நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா வெள்ளமடம் அருகாமையில் உள்ள ரிலையன்ஸ் பெட்ரோல் பல்க்கு பக்கத்தில் தான் நாம் நிற்கிறோம். இதில் வந்து இன்னைக்கு ஒரு எட்டரை சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. பஞ்சாயத்து அப்ரூவ்டு இருக்கிறது. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். அருகாமையில் பஸ் ஸ்டாப்பு, பஸ் நிலையம் நிற்பு இருப்புள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்ட் வீட்டு மனையும் இதில் அமைந்துள்ளது. இதில் வந்து மூன்றரை சென்ட் ஒரு ஐந்து சென்ட் ஆகிட்டு இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது. அதாவது இந்த பார்க்குற அந்த ரோட்டில் தான் நமக்கு இந்த வீட்டு மனை விற்பனைக்கு உள்ளது. வாங்க நமக்கு அந்த லேண்டை பார்க்கலாம். இதுதான் அந்த பகத் இளைஞரணி நற்பணி மன்றம். அதுக்கு அந்த தெருவுக்குள்ளே தான் பக்கத்தில் இருக்குது. வடக்கு கரையாங்குழி வெள்ளமடம். இந்த இடத்தினுடைய பேர் வடக்கு கரையாங்குழி. இந்த தெருவோட பேர் பார்த்துடுங்க. இதில் தான் இன்னைக்கு இந்த மூன்றரை சென்ட் வீட்டு மனையை நம்ம பார்க்க போகிறோம். நேர் opposite Vellamadam Reliance petrol bunk இருக்குது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டு தான் இந்த கரையாங்குழி, வடக்கு கரையாங்குழிங்கிற ஊர். இதில் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீட்டு மனையை பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது பார்க்கிறதான அந்த இடம் தான் பஸ் ஸ்டாப்பு. இதில் வந்து பஸ் நிற்கக்கூடிய இடம் தான். வீட்டுக்கு அந்த வீட்டு மனைக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது பக்கத்தில். மிகவும் குறைந்த விலையில தான் இன்னைக்கு இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். மிகவும் குறைந்த விலையில தான் அந்த இடம் இருக்குது. பக்கத்தில் வந்து பன்னிரெண்டு லட்ச ரூபா பதிமூணு லட்ச ரூபாய்க்கெல்லாம் வீட்டு மனை இருப்புள்ளது. ஆனால் இது வந்து மிகவும் லோ பட்ஜெட்டில் அந்த வீட்டு மனை அமைந்துள்ளது. தேவைப்படுறவங்க மிஸ் பண்ணிடாங்க, கான்டாக்ட் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே. வாங்க இடத்தை பார்க்கலாம். இந்த தெரு வந்து உங்களுக்கு இருபது அடி வழிப்பாதையில் தான் இந்த தெரு இருக்குது. இதில் தான் நமக்கு அந்த வீட்டு மனை ஃபஸ்ட்டு லெஃப்டில் தான் அந்த வீட்டு மனை இருக்குது நமக்கு. வாங்க நம்ம அந்த லேண்டை பார்க்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நமக்கு இடத்த பார்க்க போகலாம்.